ஹாய், மாவிளக்கு மாவு செய்வது எப்படி? எங்கள் ஊர் திருவிழாவுக்கு எங்கள் மாமியார் தான் செஞ்சுருந்தாங்க. பச்சரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்தே அஞ்சு கிலோ இருக்கும். இனிப்பு வந்து நாலுலேருந்து நாலரை கிலோ வரைக்கும் சேர்த்துருப்போம். வெல்லம் அவரவரை ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் அடித்து ஜலிச்சு சேர்த்துக்கிட்டோம். கண்ணில் மாவிளக்கு போடுறதுக்கு இந்த பொட்டுக்கடலை மாவுலாம் சேர்க்கலை, அது தனியாக கலந்துக்கிட்டோம். பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு, சுக்கு, ஏலக்காய், மிளகோட இந்த பாகு சேர்த்து நல்லா கலந்து நல்லா டைட்டாக அடித்து புடி பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக ரெடி ஆகிற வரைக்கும் காய்ச்சிட்டே இருந்தாங்க. அந்த குண்டாவில் எடுத்து வைக்கும்போது பாகு வந்து உருண்டு ஓடக்கூடாது, நல்லா பால் மாதிரி திரண்டு வரணும். அந்த அளவுக்கு பிடிச்சி அடித்து இந்த மாதிரி நல்லா அடித்து அடித்து பிசைஞ்சிக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மாவிளக்கு கொண்டு போகிறதுக்காக பிடிச்சி கொடுத்தாங்க. இது எல்லாமே எங்கள் மாமியார் வேலை தான். எங்கள் மாமியார் இல்லைன்னா எங்களுக்கு இதெல்லாம் செய்யவும் தெரியாது, அவ்வளோ வினயமும் இல்லை எங்கள்கிட்ட.